இறையேசுவில் எனதருமை புன்னை இறை சொந்தங்களே, அனைவருக்கும் அதிகாலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? சரி, உண்மையிலேயுமே மீண்டும் ஒரு முறை மகிழ்ச்சியாக இருக்கிறது. வார நாட்களை விட ஞாயிறு கிறிஸ்தவர்களை பார்க்கின்ற பொழுது சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்லை, நம்ம ஊரில் 2000 குடும்பங்கள் இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது அட்லீஸ்ட் ஞாயிற்றுக்கிழமையாவது தவறாமல் வருகின்ற இந்த கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கு. சரி, எப்பொழுதுமே என்னுடைய மறையுரை கேள்வியுடனே தொடங்கும். ஐயோ, என்கிட்ட மட்டும் கேட்டுறாதீங்க. மைக்கை பெரிய வயராக போட சொன்னேன், அங்கேயெல்லாம் வருவேன். இப்போ யாருனாலும் கேள்வி கேட்கலாம், சரியா? பொதுவாக பக்கத்தில் உள்ளவங்க மாட்டிக்கிறீங்க, அடுத்த நேரம் முதல்ல வந்துடாதீங்கன்னா. முன்னாடி இருக்கவங்க தப்பிக்க வழி இல்லை, பின்னாடி இருக்கவங்க தப்பிச்சிங்க. அப்போ அடுத்த ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து பூசைக்கு பின்ன இருக்கலாம். இறையேசுவில் இறை சொந்தங்களை, பொதுக்காலம் 10ஆம் ஞாயிறு வழிபாட்டில் வந்திருக்கின்றோம். இந்த நன்னாளில் என்னுடைய இந்த 3 இறை வார்த்தைகளின் சிந்தனைக்கு இன்றைய நற்செய்தியில் கேள்வி இதுவே. எழுந்து நின்று என் பக்கத்தில் வந்து, பயப்படாதீங்க, என் பக்கத்தில் வந்து பதில் சொல்பவருக்கு திருப்பலி முடிந்த பிறகு என்கிட்ட வந்து பரிசு வாங்கிட்டு போயிடலாம், சரியா? எழுந்து நின்று என் பக்கத்தில் வந்து பதில் கூறுபவருக்கு பரிசுகள் வழங்கப்படும். கேள்வி என்ன? இன்றைய நற்செய்தியில் இயேசு திரும்ப திரும்ப ஒரே வார்த்தையை சொல்லியிருப்பார். அது என்ன? கவனிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் தூக்க சடைவில் இருந்திருந்தா கஷ்டம்தான். திரும்ப திரும்ப ஒரே வார்த்தையை, ஒரு க்ளூ கொடுக்குறேன், 3 முறை சொல்லியிருப்பார். அது என்ன? சரி, வழக்கம் போல நான் ரெடி, நீங்கள் ரெடி இல்லை. என்னுடைய பரிசுகள் சேமிக்கப்பட்டது, அடுத்த தடவை வச்சுக்கிடலாம். பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது. பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது.
சாத்தான் தன்னைத்தானே எதிர்த்து நின்றால், பிளவுபட்டு போனால் நிலைத்து நிற்க முடியாது. ஆக மூன்று முறை திரும்ப திரும்ப இன்று இறைவார்த்தை இன்று இந்த புன்னை திருச்சபைக்கு என் மூலமாக இறைவன் என்ன சொல்கிறார் என்றால், நான் சிந்திச்சது இதுதான். எந்த ஒரு திருச்சபையும் எந்த ஒரு பங்கும் எந்த ஒரு ஊரும் வீடும் தனக்குத்தானே எதிராக நின்றால் அங்க ஆசீர்வாதம் இருக்குமா? அந்த வீடு ஒற்றுமையா இருக்குமா? ஊரு ஒற்றுமையா இருக்குமா? இருக்காது. பாருங்களேன், இன்றைய நற்செய்தியில் இயேசுவின் சொந்த உறவினர்களே என்ன சொல்றாங்க? மதி மயங்கி போயில இருக்கான், மதிமயங்கி போயிருக்கான். மறைநூல் அறிஞர் யாரு? படிச்ச மேதைகள், படிச்சு அறிவுள்ளவர்கள், அறிவு தெளிவு பெற்றவர்கள் இயேசுவை பார்த்து என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க? அம்மா ராஜகன்னி அம்மா என்ன சொல்றாவ? இவன் பெயில் செவுளை கொண்டு பேய் ஓட்டுகிறான். பெயில் செவுள் யாரு? பேய்களின் தலைவன். அப்பொழுது பேய்களை ஓட்ட வேண்டுமென்றால் இவன் பேயா தான் இருக்கணும். ஆக சொந்த உறவினர்கள் மதிமயங்கி போயிருக்கான்னு சொல்றாங்க, பழித்துரைக்கிறார்கள், குறை கூறுகிறார்கள். மறைநூல் அறிஞர்கள், படித்தவர்கள், அறிவு பெற்றவர்களும் இவன் பேய் பிடித்தவன், பெயில் செவுளை கொண்டவன் என்று கூறுகிறார்கள். இதுல என்ன பார்க்கிறோம்? குறை கூறுகிறார்கள், பழித்துரைக்கிறார்கள். இன்றைய முதல் வாசகத்திலும் பார்த்தீங்கன்னா கடவுள் எல்லாமே நல்லதா படைச்சார். படைச்சிட்டு எல்லாம் நிறைவாக இருந்தாலும் ஒரு குறையை வைக்கிறார். அந்த குறையில சாப்பிட்டு தப்பு செஞ்சிட்டோம். அப்போ ஆண்டவர் கேட்குறார், எப்பா நான் தான் உண்ணக்கூடாதுன்னு சொன்னேனே, ஏன் உண்ண? தான் செய்த தவற்றை ஒப்புக்கொள்ள மனமில்லாது என்ன சொல்றான்? நீ தந்தியே இந்த சிலுவம்மா, நீ தந்தியே இந்த மேரியம்மா, நீ தந்தியே இந்த சிலுவையா கித்தேரியா, அவனால தான் நான் தவறு செஞ்சேன். அவன் நீர் தந்த அந்த பெண் பிறரை ஈஸியாக சொல்லிடுவோம். தான் செய்த தவறை மறைக்க மற்றவர் மீது பழி சுமத்த தயங்க மாட்டோம். அதை நமக்கு மட்டும் இல்லை, நம்முடைய மூதாதையர்களே அப்படிதான் இருந்திருக்காங்க. அதனால் நம்மளை சொல்லி குறை இல்லை. ஆக பிறரை பழித்துரைப்பது, பிறரை எளிதாக குற்றம் சுமத்துவது நம்முடைய மூதாதையருக்கே இருந்த பழக்கம். அடுத்து அந்த பெண் என்ன சொல்றாரு? நீ படைச்சியே அந்த மரம் தீமையான மரம் என்று, அந்த பேய் அந்த பாம்பு தான் எனக்கு தவறிழிக்க செய்தது. ஆண் பெண்ணை கூற, பெண் பாம்பை கூற, இவ்வாறு ஒருவர் மற்றவர் மீது, பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரனை, இந்த ஊருக்காரன் அந்த ஊருக்காரனை, இந்த நாட்டுக்காரன் அந்த நாட்டுக்காரனை, இந்த பங்கு அந்த பங்கோடு என்று தன்னைத்தானே எதிர்த்து நின்றால் ஒன்றித்திருக்க முடியுமா? பிளவுபட்டு தான் இருக்க முடியும். ஒரு எடுத்துக்காட்டு, சரியா? நான் கடைசியாக கூத்தன்குழி பங்கில் பணிபுரிந்தேன். காரு ஓரளவு நல்லா ஓட்டுவேன். காரை எடுத்துட்டு கன்னியாகுமரி வரை ஒரு குறுப்பட்டத்திற்காக சென்றிருந்தேன். காலையிலிருந்து இரவு வரை டிரைவிங் பண்ணனால டயர்டாக இருந்துச்சு. சரியா? என்ன நேர்ந்ததோ தெரியவில்லை. இரவு 9 மணி, எந்த வண்டியும் எதுக்க இல்லை. அப்படியே முக்கில் திருப்பச்சில் திடீர்னு பார்க்குறோம் கவர்மெண்ட் பஸ்ஸு. சரியா? நல்லா கவனிக்கணும். நல்லா ஓரளவு வண்டி ஓட்டுவேன். கவர்மெண்டே லைசன்ஸ் கொடுத்துட்டு டிராஃபிக்லாம் நல்லா ஓட்டுனேன். இந்த விஜயாபதின்னு சொல்லுவாங்க, கூத்தன்குழி பக்கத்தில் விஜயாபதி என்ற ஊர் இருக்கிறது. அந்த முக்கில் வண்டியை திருப்பச்சில் ஏதோ உறங்கி விட்டேனோ தெரில, வண்டியை பார்க்கலையான்னு தெரில, அவன் ஆர்ன் அடித்ததையும் நான் கவனிக்கலை, ஆனால் விட்டுட்டேன். பஸ்ஸும் என் காரும் மோதிட்டு. ஆண்டவன் புண்ணியத்தில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்ன 27,000 ரூபா செலவு வந்துட்டு, அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. வண்டிக்கு செலவு வந்துட்டு, ஆனால் நான் தப்பிச்சுக்கிட்டேன். இதுதான் நிகழ்வு. சரியா? அப்பொழுது ஒரு நபர், நான் கூத்தாங்குழி சின்ன ஃபாதர்னு நினச்சி, ஃபாதர் நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன்.
நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இங்கே நிற்க வேண்டாம். கிளம்பிட்டேன் வண்டி எடுத்துட்டு. எனக்கும் முதல் முறையாக இந்த விபத்து என்பதால் ஒரு வகையான பதட்டம். வண்டியை எடுத்துட்டு ஐயோ மக்கள் என்ன நினைப்பாங்க, மற்றவங்க என்ன நினைப்பாங்க என்று வாகனத்தை எடுத்துவிட்டு வந்துவிட்டேன். காலை 7 மணிக்கு பங்குச்சாமி என்கிட்ட வந்து, விவேக் வண்டியை நிறுத்தாமல் வந்துட்டியா? என்ன சாமி ஒரு மாதிரி பதட்டமாக இருந்துச்சு. அங்கே ஒருத்தர் சொன்னார், ஃபாதர் நீங்கள் போங்க, நான் சமாளிச்சுக்கிறேன், அதனால் வந்துட்டேன். நீங்களாக இருந்தால் என்ன கூறியிருப்பீர்கள்? இந்த நிகழ்வை நீங்களாக இருந்தால் என்ன கூறியிருப்பீர்கள்? என்ன சொல்லியிருப்பீங்க? என்னம்மா சொல்லுங்க, என்னம்மா புரியல. சண்டை போடுவோம், சரி. வேற? சாமியார் வண்டி மேல மோதிட்டார், என்ன சொல்லுவிய? உண்மை சம்பவம். என்னம்மா தப்பு நம்ம மேல இருந்தா அங்க நின்று இருக்கணும். வெரி குட், சரியான பதில். ஸோ நான் வண்டியை மோதிட்டேன், நின்று இருக்கணும், நான் நிற்கலை. பயத்தில் ஐயோ ஏதாவது ஆயிரம்னு சொல்லி வண்டி எடுத்துட்டு போயிட்டேன். அதிக நேரம் எடுக்கவில்லை, தெரிந்து கொள்ளுங்கள். அந்த பகுதியில் உள்ளவர்கள் எல்லாம் பங்குச்சாமிக்கு போன் அடிச்சு, சின்னசாமி குடிச்சிருக்காரு போல, கூத்தங்குழி சின்னசாமி குடிச்சிருப்பாரு போல, அதான் வண்டி மேல விட்டுட்டாரு. எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. நான் பங்கு சாமிகிட்ட சொன்னேன், சாமி என் பிளட்டை எடுத்து, என் ரத்தத்தை எடுத்து டெஸ்ட்டுக்கு கொடுங்க, டெஸ்ட் பண்ணட்டும். பிறந்தது முதல் இன்று வரை இந்த தூய ரசத்தை தவிர, அதுலேயும் கொஞ்சம் ஒயின் இருக்குது தெரியுமில்ல, அதையும் ஒரு பாட்டில் குடித்தா போதை ஏறும். பூசையில் கொஞ்சம் குடிக்கிறனால போதை ஏறாது. அப்பாக்கெல்லாம் குடிக்கிறவங்க கேட்டுக்கிறங்க, பூசையில் யூஸ் பண்ணுற ரசமும் ஒரு பாட்டில் குடித்தா கொஞ்சம் ஏறும். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிறனால அது ஒன்று தான் சாமி நான் இன்ன வரைக்கும் குடிச்சிருக்கேன். அப்படி அந்த குறை கூறியவர்கள், வீணாக பழித்துரைத்தவர்கள், என்ன ஏது என்று அறியாது தெரியாது மறைநூல் அறிஞரைப் போல, இயேசுவின் சொந்தக்காரரை போல எத்தனை முறை நாம குற்றம் சாட்டுறோம் நம் உறவுகளை, நம் சொந்தங்களை, பக்கத்து ஊரார்களை. இன்னைக்கு எத்தனை உறவுகள் அந்த பழித்துரைத்த நாள் வீணான. உண்மையிலையும் சொல்கிறேன், நான் சொன்னேன் சாமிகிட்ட, சாமி என் ரத்தத்தை எடுத்து டெஸ்ட் பண்ண சொல்லுங்க, இன்று வரை எனது உடலில் ஆல்கஹால் போதை மருந்து இருக்கிறது என்று மருத்துவர்கள் தெளிவு காட்டிட்டா பார்த்துருவோம். இந்த சொன்ன ஆட்களை என் முன்னாடி வர சொல்லுங்கன்னு சொன்னேன். 2 பேரும் சேர்ந்து ஆஸ்பத்திரிக்கு போவோம், டெஸ்ட்டு பண்ணுவோம் என்று நான் கூறினேன். ஏன் இதை சொல்கிறோம்னா, எளிதாக ரொம்ப ஈஸியாக என்ன செஞ்சிருவோம்? இன்றைய இறை வார்த்தையில் இயேசுவுக்கு என்ன நடந்ததோ அது ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான். அதனால் இப்போ வேண்டிக்கிட்டே இருக்கு, ஆண்டவரே எங்கேயும் மோதிடக்கூடாது, நாளைக்கு நம்ம பங்கில் யாராவது சொன்னா. இன்னும் நிறைய கதைகளை உங்களிடம் சொல்லவில்லை. வரும், ஒரு வருஷம் இங்கே தானே இருக்க போகிறேன், வரும், பின்தொடர்ந்து வரும். ஆம், அன்பின் சொந்தங்களை நீட்டிக்கொண்டே போகலாம். மனிதருடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நேர்மையான எண்ணங்களை, எதிர்மறையான எண்ணங்களை விடுத்து நேர்மறையான எண்ணங்கள் உள்ளவங்களாக இருங்க. நிறையை மட்டும் காண்பவர்களாக குறைய பார்க்காதீங்க. நிறைக்கும் குறைக்கும் உள்ளே வாழ்க்கை தான் ஒரு போராட்டம். அதான் வாழ்க்கை, வாழ்ந்தான் ஆகணும். சரியா? குறிப்பாக ஒன்று சொல்கிறேன், இறுதியாக அடிக்கடி கூறுவதுண்டு. ஈஸியாக பேசிடுவீங்க. ஏன்னா இடிந்தகரையில் 42 சாமியார்களை சும்மா பெற்று விட்டுருக்கா பார்த்தீங்களா? மற்ற ஊர்களில் குருக்களை கன்னியர்களை சும்மா மற்றவங்க ஏச்சி பேச்சு படண்டுமா பெற்று விட்டுருக்காவ. அன்பின் உள்ளங்களை நான் எல்லா பங்கிலும் கூறுவது உண்டு, இந்த பங்கிலும் என்னுடைய முதல் நாள் கூறியதுண்டு, இப்பொழுதும் கூறுகிறேன். சரியா? குருக்களை, கன்னியர்களை, பக்கத்து வீட்டுக்காரர்களை, உங்கள் உறவுகளை எளிதாக குறையை மட்டும் காணாதீர்கள். அவர்களில் நிறையும் உண்டு. உண்மைதான். நான் வெள்ளை அங்கி போட்டிருக்கேன். இந்த வெள்ளை அங்கில ஒரு சைடு ஒரு பாயிண்ட் இருந்தால் கண்ணு எதை பார்க்கும்? அந்த மொத்த வெள்ளை சுத்த அங்கியை விட எதை பார்க்கும் கண்ணு? சாமி ஏதோ ஒரு கரை இருக்கு, வெள்ளை அங்கில ஒரு கரை இருக்கு. அது இயல்புதான். மனிதனுடைய இரத்தத்தில் நம் மூதாதையர் ஆதாம் ஏவாளில் முதல் குறையை மட்டும் காண, நேர்மறையான எதிர்மாறான நேர்மறையான எண்ணங்களை விட்டு எதிர்மறையான எண்ணம் உடையவர்களாகத்தான் சில நேரம் இருக்கும். அன்பின் சொந்தங்களை, ஒன்றை மட்டும் சொல்கிறேன் சரியா? நாங்களும் மனிதர்களே. இன்றைய இரண்டாம் வாசகம் புனித பவுலடிகளார் 2 கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் கூறுகிறார், மனம் மனம் தளர வேண்டாம். உங்களை பழித்துரைப்பவர்களை கண்டு, உங்களை குறை கூறுபவர்களை கண்டு நீங்கள் மனம் தளர வேண்டாம். ஏனென்றால் நாம் எதுக்காக வாழ்றோம்? காண்பவற்றை அல்ல, காணாதவற்றையே எண்ணி வாழ்கிறோம். எனக்கு விண்ணகத்தில் ஒரு வீடு உண்டு என்ற அந்த நம்பிக்கையோடு வாழ்கிறோம். இதுதான் சரியா? வழக்கமாக நான் சொல்லுவேன், நீங்கள் எங்களுக்கு காசோ பணமோ வெலை மீனோ சால மீனோ பாயாசமோ பனங்கிழங்கோ வீட்டிலிருந்து அள்ளி அள்ளி பங்களாவில் கொண்டு வந்து கொட்ட வேண்டாம். உங்கள் வீட்டில இருந்து பணங்களா நகைகளா சாமியாருக்கோ கன்னியருக்கோ இல்லை உங்கள் உறவுகளுக்கோ கொட்ட வேண்டாம். என்னத்தை கொட்ட வேண்டாம் கேட்குறேன்? குறைகளை கொட்ட வேண்டாம். பிறர் மீது வீணான பழி சுமைகளை கொட்ட வேண்டாம். உங்க பாசத்தை கொட்டுங்க. அன்னைக்கு ஒருத்தர் வந்தார் பெரிய ஃபாதர்கிட்ட, சாமி நம்ம இங்கே தான் அன்பாக ஒரு சகோதரனாக வந்து உண்மையிலேயுமே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. சாமி ஒன்று கேள்விப்பட்டேன், கொஞ்சம் பார்த்துக்கிறங்க, உங்களுடைய பணிக்கு இடையூறாக வராமல் பார்த்துக்கிறங்க. உண்மையிலுமே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அன்பாக சகோதரனாக தோழமையோடு நட்பாக, சாமி நீங்கள் நல்லா இருக்கணும், அதனால் இப்படி பேசுகிறாங்க அங்கே, கொஞ்சம் கவனமாக இருங்க. உண்மையிலேயுமே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. சொந்த சகோதரனாக வந்து தன் பணி நல்லாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு தன் குறையை அமைதியான முறையில் நேர்மையான முறையில் தன்னிடம் உட்கார்ந்து பேசிட்டு போனாங்க. ஆனால் இதற்கு எதிர்மறையாக ஒன்றும் நடந்தது. எங்கேயோ ஊர் பக்கத்தில் சாமியாரை வச்சு பேச்சு நடந்திருக்கு. நமக்கு தான் ஊரை சுற்றி கண்கள் இருக்க வந்துடும், எப்படியாவது சுற்றி அதுவும் வந்துடும். சரியா? ஆமாம் அன்பின் சொந்தங்களே, இது எனக்கு மட்டுமல்ல, பங்கு தந்தீர்களுக்கு மட்டுமல்ல, இது நம் ஒவ்வொருவர் குடும்பமும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று ஊர் பிளவுபட்டு இருக்கிறதா? அதுக்கு இதுதான் காரணம். இன்று குடும்பங்கள் பிளவுபட்டு இருக்கிறதா? இதுதான் காரணம். குறையை மட்டும் கண்டு அவன் இப்படி இவன் இப்படி, ஆத்தா இவளப்பாரு எம்மா என்று குறையை மட்டும் காண வேண்டாம். ஆம் அன்பின் சொந்தங்களே, நீட்டிக்கொண்டு போக விருப்பம் இல்லை. 7 மணிக்கு இன்னொரு பூசை இருக்கு. ஆதலால் இந்த திருப்பலி மீண்டும் ஒரு வாய்ப்பு. குறையை நீக்கி நிறையை மட்டும் காண்பவர்களாக இத்திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.